என்னடா இதுன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம சிங்கில் பாத்திரம் கழுவி வைக்கிற பவுலை வந்து தூக்கி வைக்கக்கூடிய இந்த பிளேட்டு தாங்க. அந்த தண்ணி வடியக்கூடியது இந்த பிளேட்டில் வடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி இந்த பிளேட்டை வந்து ஒரு ட்ரையிங் மேட்டுக்கு பதிலாக நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இந்த பிளேட்டு பார்த்தீங்கன்னாக்கா கவுண்டர் டாப்பில் தண்ணி படியக்கூடாதுன்னு கரை படையக்கூடாதுன்னு பார்த்தாக்கா இந்த பிளேட்டில் வந்து இந்தளவுக்கு கரை படிஞ்சிருச்சு. இதை எப்படிடா ரிமூவ் பண்ணுறது, இல்லை வேறு வந்து அந்த ட்ரையிங் பிளேட் உள்ள மாதிரி பவுல் வாங்குறதா அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறப்ப சரி ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இப்படி கொஞ்சமாக வந்து வினிகர் அதில் ஊற்றி பார்த்தாங்க. ஊற்றி பார்த்தோன்னே அப்படியே ஓரங்கள்லாம் பார்த்திங்கனாக்கா நல்லா அப்படியே எடுத்துகிட்டு வந்தது. சரி இன்னும் கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் வந்து நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி பார்க்கலாம் அப்படிங்கிறப்ப ஓரளவுக்கு ஓரங்கள்ல எல்லாம் உள்ள அந்த தண்ணிக்கரை எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடுச்சு. இந்தளவுக்கு அந்த இது வெளில வந்துருச்சு. அடுத்து பார்த்திங்கனாக்கா எப்போவுமே எந்த விஷயத்துக்கும் சொல்லுவாங்க, புத்தியை தீட்டு கத்தியை தீட்டாதே அப்படிம்பாங்க. ஆனாலும் இந்த இடத்துல அந்த கத்தியையும் கொஞ்சம் யூஸ் பண்ணி சுரண்டி பார்த்தாக்கா செம சூப்பராக க்ளீனாக வந்து கிளியர் ஆகிடுச்சுங்க. எந்த அளவுக்கு இந்த பிளேட் வந்து மறுபிறவி எடுத்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.